ஸ்ரீ மாத்ரே நமக. இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்காரங்களுக்கும் அவங்க நட்சத்திரத்துக்கு ஏற்ற ருத்ராட்சம் என்ன அப்படிங்கிறத நிறைய பேர் கேட்டுட்டே இருக்காங்க. சரி, உங்க நட்சத்திரத்துக்கு ஏற்ற வகையில உள்ள ருத்ராட்ச வகைகள், அதாவது எத்தனை முக ருத்ராட்சத்தை எந்த நட்சத்திரம் அணியலாம் அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். முதல்ல வந்து அஸ்வினி நட்சத்திரம் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது ஒன்பது முக ருத்ராட்சம் அணிவது சிறப்பானது. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் எத்தனை முகம் அப்படிங்கிறத நான் சொல்றேன். பரணி நட்சத்திரம் ஆறு முகம் மற்றும் பதிமூணு முகங்கள். கார்த்திகை நட்சத்திரத்துக்கு மூன்று முகம், ரோகிணி நட்சத்திரத்துக்கு இரண்டு முகம், மிருகசீரிட நட்சத்திரத்துக்கு மூன்று முகம், திருவாதிரை நட்சத்திரத்துக்கு எட்டு முகம், புனர்பூச நட்சத்திரத்துக்கு அஞ்சு முகம், பூச நட்சத்திரத்துக்கு ஏழு முகம், ஆயிலிய நட்சத்திரத்துக்கு நாலு முகம், மகம் நட்சத்திரத்துக்கு ஒன்பது முக ருத்ராட்சம், பூர நட்சத்திரத்துக்கு ஆறு முகம் மற்றும் பதிமூணு முகம், உத்திரா நட்சத்திரத்துக்கு பன்னிரெண்டு முக ருத்ராட்சம், ஹஸ்த நட்சத்திரத்துக்கு ரெண்டு முக ருத்ராட்சம், சித்திர நட்சத்திரத்துக்கு மூணு முக ருத்ராட்சம், சுவாதி நட்சத்திரத்துக்கு எட்டு முக ருத்ராட்சம், விசாக நட்சத்திரத்துக்கு ஐந்து முக ருத்ராட்சம், அனுச நட்சத்திரத்துக்கு ஏழு முக ருத்ராட்சம், கேட்டை நட்சத்திரத்துக்கு நாலு முக ருத்ராட்சம், மூல நட்சத்திரத்துக்கு ஒன்பது முக ருத்ராட்சம், பூராட நட்சத்திரத்துக்கு ஆறு முக ருத்ராட்சம், உத்திராடம் நட்சத்திரத்துக்கு பன்னிரெண்டு முக ருத்ராட்சம், திருவோண நட்சத்திரத்துக்கு இரண்டு முக ருத்ராட்சம், அவிட்ட நட்சத்திரத்துக்கு மூன்று முக ருத்ராட்சம், சதய நட்சத்திரத்துக்கு எட்டு முக ருத்ராட்சம், புரட்டாதி நட்சத்திரத்துக்கு ஐந்து முக ருத்ராட்சம், உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்கு ஏழு முக ருத்ராட்சம், ரேவதி நட்சத்திரத்துக்கு நாலு முக ருத்ராட்சம். இந்த நட்சத்திரங்களுடைய இந்த ருத்ராட்சங்களை அணிவது ரொம்ப சிறப்பானது. இதில் நான் குறிப்பிட்டிருக்கிறது நட்சத்திரப்படி குறிப்பிட்டிருக்கேன். ஒருவேளை ராசிப்படியும் சில இது இருக்கு, அது இதுல நான் சொல்லலை. நட்சத்திரத்தை அடிப்படையாக கொண்டு மட்டுமே இந்த வீடியோல இந்த பதிவை நம்ம வெளியிட்டிருக்கோம். இப்ப நட்சத்திரப்படி பார்க்கும்போது உங்க நட்சத்திரத்துக்கு எத்தனை முக ருத்ராட்சம் அணியலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோல நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. நம்முடைய ஸ்ரீவித்யா சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.
ஸ்ரீ மாத்ரே நமக. அம்பாளுடைய அனுகிரகத்தால் தெய்வீக பொருட்கள் சில விஷயங்களை நம்ம வாங்கி மக்களுக்கு கொடுக்கலாம் அப்படிங்கிற உயர்ந்த நோக்கோட கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதாவது ரொம்ப லாப நோக்கம் இல்லாமல் அதுக்கு என்ன நமக்கு தேவையோ அதை விற்பதற்கு அதை மட்டும் பண்ணி நம்ம கொடுத்துட்ருக்கோம். அதாவது கருங்காலி மாலை, ருத்ராட்ச மாலை, ஸ்படிக மாலை, தேவதாரு மாலை, இப்படி கோமதி சக்கரம், வலம்புரி சங்கு, சோவிகள், மகாலட்சுமி சோழி, ஆடலா சோழி, இல்லை ராஜ சோழி, கௌரி சோழி, பைரவ சோழி, இப்படி சோழிகள் விற்றுட்ருக்கோம். அதே போல் தாமரமணி மாலை, இப்படி தெய்வீக பொருட்கள், யந்திரங்கள், மகாலட்சுமி யந்திரம், வாஸ்து யந்திரம், குரு யந்திரம், வாராகி யந்திரம், இப்படி யந்திரங்கள் கொடுத்துட்ருக்கோம். கழுத்தில் அணிந்து கொள்வதற்கு டாலர், நர்மதா டாலர், ஸ்படிக டாலர், இப்படி இந்த டாலர்கள் உங்களுக்கு கொடுத்துட்ருக்கோம். அந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது தெய்வீக பொருட்கள், சக்தி பெற்ற உரு ஏற்ற பெற்ற சக்தியான பொருட்கள் உங்களுக்கு ஒருவேளை தேவைப்பட்டது அப்படின்னா கீழே இருக்கக்கூடிய இந்த நம்பரில் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். மேக்ஸிமம் ஃபோன் செய்வதை தவிர்த்துட்டு வாட்ஸ்அப் மூலமாக தொடர்பு கொண்டீங்கன்னா உங்களுக்கு இந்த தெய்வீக பொருட்கள் நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் உங்களுக்கு தபால் மூலமாகவோ கொரியர் மூலமாகவோ இல்லை பார்சலாகவோ உங்களுக்கு அனுப்பிச்சி வைப்போம். இந்த நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.